Hi friends, welcome to Nilan Study Circle. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் TNPSC Group 4 examination வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு தெரிஞ்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அந்த விஷயங்களை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ இதை பற்றின டீட்டெயில் தெரில அப்படிங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் தெரியும் அப்படிங்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் நம்ம சேனல் அண்ட் டெலகிராம் குரூப்பில் வந்துட்டு free test group TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கான test வந்துட்டு கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே லிங்க்கு கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா டெலகிராம் ஆப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு Nilan Study Circle அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் வியூ ஆகும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாம் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன நம்ம கவனமாக எடுத்துகிட்டு போகணும் அண்டு எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்துட்டு நீடட் திங்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது தான் உங்களுடைய நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம Group 4 Notification details பார்த்துடலாம். ஸோ Group 4 Notification எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 30/1/2024 வந்துட்டு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணாங்க. இதற்கு லாஸ்ட் டேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா 28/2/2024 தான் உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வீக் வந்துட்டு எல்லாருமே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. படிக்கிறாங்களோ படிக்கலையோ, ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக எக்ஸாமினேஷன் அப்படின்னு வந்துச்சுன்னா எல்லாருமே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த 1 வீக் வந்துட்டு உங்களுக்கு எப்படின்னா நெட்வொர்க் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த 1 வீக் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லேக் ஆகாமல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் அப்ளை பண்ண போகும்போது நீங்கள் என்னென்ன திங்ஸ் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் 10th complete பண்ணியிருக்கீங்க அப்படின்னா 10th certificate and 12th and degree complete பண்ணியிருக்கீங்கன்னா degree and PSTM அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ PSTM வாங்காதவங்க நீங்கள் படித்த ஸ்கூலில் போயிட்டு, சரி நீங்கள் படித்த பள்ளிக்கூடமாகட்டும் காலேஜ் ஆகட்டும், காலேஜ்லேயும் தமிழ் வழி கல்வி பயின்றிருந்தீங்க அப்படின்னா காலேஜ்லேயும் வந்துட்டு PSTM certificate நீங்கள் வாங்கணும். ஸோ புதுசாக அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸோ நம்ம TNPSC நோட்டிஃபிகேஷன்லேயே PSTM வந்துட்டு அன்னெக்ஷரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் தான் வந்துட்டு நீங்கள் எழுதி வாங்கணும். நீங்கள் படிச்சிருக்க ஸ்கூலுக்கு போயிட்டு நான் இப்படி வந்துட்டு Group 4 எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ண போகிறேன், ஸோ அதற்கு வந்துட்டு PSTM Tamil வழி கல்வி சான்றிதழ் வந்துட்டு எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய 10th and 12th mark sheet கொண்டு போனீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் நம்பரை வந்துட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, எந்த இயர்க்குள்ளே படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற டேட்டா பேஸ் கலெக்ட் பண்ணி எடுத்து பார்த்து உங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு 1 வீக்காவது டைம் எடுக்கும். ஸோ PSTM வாங்காதவங்க கண்டிப்பாக PSTM போய் அப்ளை பண்ணி வாங்கிருங்க. நீங்கள் படித்த ஸ்கூலில் தான் போயிட்டு வாங்கணும். 1 to 5th படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை 1 to 5th, 6th to 12th இந்த மாதிரி தனித்தனியாக செப்ரேட்டாக படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ செப்ரேட்டாக போய் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா OTR உங்களுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமாக தான் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும். ஸோ OTR இல்லாதவங்க one time registration ID create பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நீங்கள் Group 4 எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் ஆதார் நம்பரோட அட்டாச் ஆகிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கண்டிப்பாக ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் நீங்கள் கொண்டுட்டு போகணும். ஸோ அப்ளை பண்ணும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா OTP கண்டிப்பாக கேட்கும். ஸோ கொடுக்கும்போது அந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு வந்துட்டு OTP வரும். ஸோ ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் வந்துட்டு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா வேலிட் இமெயில் ஐடி கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஐடி வந்துட்டு கொடுங்க. ஸோ TNPSC Group 4 எக்ஸாமினேஷனுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் நம்மளுடைய ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் ப்ளஸ் ஐடிக்கு தான் வந்துட்டு உங்களுக்கு மெசேஜஸ் வரும். அண்டு போஸ்டல் எந்த ஒரு போஸ்டல் மூலியமாகவும் நமக்கு வந்துட்டு அப்டேட் பண்ண மாட்டாங்க. ஸோ வேலிடாக இருக்கக்கூடிய email ID and registered mobile number கொடுக்குறது ரொம்ப ரொம்ப important. And date of examination பார்த்துட்டிங்க அப்படின்னா 9/6/2024. ஸோ 9/6/2024 தான் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸாம் டேட்டு. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட்டு திங் பார்த்துட்டிங்க அப்படின்னா புதிய பதவிகள். ஸோ இப்போ வந்துட்டு நியூ போஸ்டிங்க்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, forest guard, forest guard with driving licence and forest watcher, forest watcher with tribal youth, so பழங்குடியின இளைஞர். ஸோ இந்த பதவிகளெல்லாம் வந்துட்டு புதுசாக சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளாக சேர்த்துருக்கும் போது நீங்கள் எப்படி வந்துட்டு அப்ளை பண்ணணும், எதை வந்துட்டு செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்துட்டு கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருந்தாங்க. So forest guard and forest watcher இந்த போஸ்டிங்க்கு மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். Forest guard with and forest watcher அப்படிங்கிறத மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் Group 4 கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு மட்டும்தான் வந்துட்டு அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா post other than forest guard and forest watcher ஸோ இந்த வனக்காப்பாளர் அண்ட் வன பாதுகாவலர் அல்லாத பதவிகளுக்கு நான் வந்துட்டு அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். அப்படி இல்லை, நான் வந்துட்டு எல்லா போஸ்ட்டுமே வந்துட்டு நான் அப்ளை பண்ண போகிறேன், ஸோ எல்லா போஸ்ட்டுமே எனக்கு தேவை, நான் எல்லா போஸ்ட்டுமே அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துட்டு நினச்சிங்க அப்படின்னா ஃபார் ஆல் the post அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல் the post அப்படின்னு செலக்ட் பண்ணும்போது இருக்கக்கூடிய திங்ஸ் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ புதுசாக கொடுத்துருக்கக்கூடிய போஸ்டிங்க்கெல்லாம் வந்துட்டு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு அந்த ஃபாரஸ்ட் கார்டன், ஃபாரஸ்ட் வாட்சர் அதுக்கெல்லாம் வந்துட்டு ஆள் எடுப்பாங்க. So category male and female gender, third ஜெண்டராக இருந்தாலும் ஓகே, அவங்களுக்கு வந்துட்டு ஹைட் அண்ட் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஹைட் மெஷர்மெண்ட் மேலாக இருந்தீங்க அப்படின்னா 163 ஹைட் இருக்கணும். ஃபீமேலாக இருந்தீங்க அண்ட் தேர்ட் ஜெண்டராக இருந்தீங்க அப்படின்னா 150க்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஹைட் மெஷர்மெண்ட் இருக்கணும். அண்ட் செஸ்ட் சென்டிமீட்டரில் இந்த கொடுத்துருக்கக்கூடிய அளவுகளில் வந்துட்டு நீங்கள் இருந்தால் மட்டும்தான் forest guard and forest watcher all the post அப்படிங்கிறத நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இதற்கு வந்துட்டு physical standard certificate, physical certificate வந்துட்டு கேட்பாங்க, டாக்டர் சர்டிஃபிகேட். ஸோ இந்த ஹைட் அண்ட் மெஷர்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, இந்த போஸ்டிங்க்கு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம், எலிஜிபிள் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வரணும். ஸோ அதன்படி தான் நீங்கள் இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால தான் இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கும் போது செலக்ட் பண்ணக்கூடிய கேட்டகிரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நீங்கள் அந்த சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கீங்க அண்ட் அந்த உடல் தகுதிக்குள்ளே அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா forest guard and forest watcher apply பண்ணலாம். அண்ட் ஆல் the post அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணலாம். ஸோ அந்த கேட்டகிரிக்குள்ளே நீங்கள் வரல அப்படின்னா Group 4 கேட்டகரியில் இருக்கக்கூடிய போஸ்ட் மட்டும் போதும். Post other than forest guard and forest watcher அப்படிங்கிறது தான் அப்ளை பண்ணணும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்கிறதுலேயே அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்துட்டு இதுதான். ஸோ கவனமாக அப்ளை பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா, சரி அப்ளிகேஷனில் வந்துட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு, நான் அப்ளை பண்ண முடியல, அப்ளை பண்ணிவிட்டு ராங்காக அப்ளை பண்ணிட்டீங்க, ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கும் வந்துட்டு கரெக்ஷன் பீரியட் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ச் 4 to 6க்குள்ளே நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோவா கரெக்ஷன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு எதுவுமே ராங்காக பண்ண வேண்டாம். ஸோ டீட்டெயில் எல்லா சர்டிஃபிகேட்ஸ் அண்டு ஃபோட்டோஸ் நீங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு ப்ராப்பராக பொறுமையாக உட்காந்து அப்ளை பண்ணுங்கள். அண்ட் ஃபைல் போட்டு எடுத்துகிட்டு போங்க. எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே உங்களுடைய ஃபைல் போட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அண்ட் அதே போல் அப்ளை பண்ணிவிட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பராக உள்ளே வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு வாங்க. ஸோ எந்த ஒரு சர்டிஃபிகேட் அண்ட் டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ ப்ராப்பராக எடுத்துகிட்டு போங்க, ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். அண்ட் கரெக்டாக செக்யூராக எல்லாத்தையுமே உள்ளே வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இந்த திங்ஸ் தான் வந்துட்டு Group 4 எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணக்கூடிய இம்பார்ட்டண்ட் திங்ஸு. ஸோ இதெல்லாம் தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போகணும். இந்த விஷயத்தை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு சொல்லி நினச்சேன். ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா ஓகே. ஸோ தெரியாதவங்க நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you for your support. Test எல்லாமே ப்ராப்பராக எழுதுங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. And thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.